போற போக்குல சின்ன பிள்ளைங்க படிக்கிற அந்த சிறுவர் மலரை எடுத்து வாசிச்சேன். அதுல கடலும் நண்டும் அப்படின்னு ஒரு கதை போட்டிருந்தாங்க, குழந்தைங்கள் படிக்கிறது. படிச்சு பார்த்தா அது வந்து நட்புக்கான ஒரு கதை, குழந்தைகள் இருக்கிறதுனால சொல்றேன். ஒரு ஊர்ல கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அது எப்படி கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்? கதையில எல்லாமே சாத்தியம்தான், நட்பில் எல்லாமே சாத்தியம்தான். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. இந்த நண்டு என்ன செய்யும், டெய்லி சாயந்தரம் கடற்கரைக்கு வந்து அந்த கடல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். ஜெயிலர் படம் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அடுத்து லியோ படம் எப்போ வரும்னு தெரியல, அது வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வந்து உனக்கு கதை சொல்கிறேன். பொன்னியின் செல்வன் பரவாயில்ல, பார்ட் 1 நல்லா இருந்தது, பார்ட் 2 வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அஜித் அடுத்த படம் எப்போ வர்றதுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, சொன்னோன்னே அதே உனக்கு சொல்கிறேன். இப்படிலாம் பேசிக்குவாங்க. கடல் அலையும் அப்படியா அப்படியான்னு தலையசைச்சு கேட்டுக்கிறோம். அப்புறம் அந்த நண்டு நடந்து போகும் பார்த்தீங்களா, அப்போ அந்த சுவடு அந்த கடற்கரையில் பதியும். இந்த நண்டு அப்படியே ஒரு கெத்தா பார்க்கும், நம்ம சுவடு எவ்வளோ அழகா இருக்குன்னு திரும்பி பார்க்க தான் செய்யுமா. இந்த கடல் அலை உடனே ஓடி வந்து அதை அழிச்சிருமா. இந்த நண்டுக்கு அது ஒரு வருத்தமாகவே இருந்திருக்கு, நம்ம எவ்வளோ அழகா சுவடு பதிச்சு நடக்கிறோம், ஆனால் இந்த பயலால் நடக்க முடியலன்ற பொறாமையில நம்ம சுவடை அழிச்சு அழிச்சு விட்றானே அப்படின்னு அதுக்கு ஒரு மனவேதனை இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதே மாதிரி சாயந்தரம் பேசிட்டு தன்னுடைய வலைக்குள்ள போய் நுழைய போகுது. அதுக்குள்ள இது சுவடெல்லாம் அழிச்சிருச்சு. வலைக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பார்க்குது, வேற ஒரு நண்டு அந்த கடற்கரை வழியா நடந்து போகுது. சரி, நம்ம சுவடத்தான் இவன் அழிக்கிறானா, வேற நண்டு நடந்தாலும் இப்படி செய்யறானான்னு பார்ப்போம்னு இது நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த வேற நண்டு இங்க இருந்து நடந்து அங்க வரைக்கும் போகுது, இந்த கடல் அலை அழிக்கவே இல்லை. அப்ப இந்த நண்டு புரிஞ்சுக்கிச்சு, நம்ம மேல இவனுக்கு ஏதோ பொறாமை, வைத்தறிச்சல், அதனாலதான் நம்ம நடந்த உடனே அழிச்சிடுறான், வேற நண்டு நடக்கும் போது இவன் அழிக்க மாட்டான்ல அப்படின்னு கோவமா பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த நண்டு இன்னொரு வலைக்குள்ள போய் புகுந்துருது. அடுத்த செகண்ட் ஒரு நரி அந்த வழியா வருது. அந்த நண்டு நடந்து போன காலடி சுவடை பார்த்துக்கிட்டே போய் அது புகுந்த வலைக்குள்ள கையை விட்டு அந்த நண்டை எடுத்து சாப்பிட்டுருது. இப்பதான் இந்த நண்டுக்கு புரியுது, தன்னுடைய நண்பன் தன் சுவடுகளை அழிக்கவில்லை, தன் உயிரை காப்பாற்றி இருக்கிறான் என்பது அதுக்கு புரியுது. ஐயோ, நம்ம நண்பனை தப்பா புரிஞ்சிட்டோமே அப்படின்ட்டு திரும்ப ஓடி வந்து அந்த கடற்கரையில எழுதுது, முன்பே காப்பான் அன்பே நட்பு என்று எழுதுகிறது. அதையும் அந்த கடலலை அழித்து விட்டு செல்லுகிறது. நீதி. சிறுவர் மலர் கதையிலலாம் நீதின்னு ஒண்ணு போடுவாங்க தெரியுமா? நீதி அப்படின்னு போடுறாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு நல்ல நண்பன் நட்பை இழந்தாலும் இழப்பான், ஆனால் நண்பனை ஒருபோதும் இழக்க மாட்டான். அதுதான் உண்மையான நட்பு. நட்பு கெட்டாலும் பரவாயில்லை, என் நண்பன் கெடக்கூடாது என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல நண்பர்கள். நான் இங்க உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நல்ல நண்பன் கெட்ட நண்பன் நண்பர்கள் யாராவது இருக்காங்களா? நண்பன்னாலே அது நல்ல நண்பன் தான், கெட்ட நண்பன் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் கெட்ட நண்பன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்குது. கூடவே சுத்துவான், ஏதாவது ஒரு மோசமான வழியில தள்ளி விட்டுட்டு போயிடுவான், அவன்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். நகுதர் பொருட்டன்று நட்பு மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தர் பொருட்டு. சும்மா கெக்க பிக்கே கெக்க பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நல்ல நண்பர்கள் இல்ல. நீங்க தவறு செய்யும் போது யார் உங்களை தட்டி கேட்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள் என்பதை நம்முடைய வள்ளுவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க இதுதான் உங்களுக்கு டெஃபினிஷன். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? தப்பு செஞ்சா பலார்னு ஒரு அறை அரைஞ்சி இதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்க கூட இருந்தா அவங்கள ஒரு நாளும் கைவிட்டு விடாதீர்கள். உண்மையிலேங்க நட்புக்காக உயிரை கொடுக்கலாங்க, நல்ல நட்புக்காக உயிரையே கொடுக்கலாம். ஆனால் உயிரையே கொடுக்கிற அளவுக்கு நல்ல நட்பு கிடைக்குது பாருங்க, அதுதான் அபூர்வம். அப்படி நட்பு கிடைத்தால் அதை நம்ம தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வரலாற்றுல திரும்பி பார்த்தோம்னா நட்புக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, செஞ்சிக்கோட்டை. அந்த செஞ்சிக்கோட்டையை ஆண்டவர் ராஜா தேசிங்கு அப்படின்னு ஒரு அரசன். அவருக்கு ஒரு இஸ்லாமிய நண்பர் மகமத் கான் அப்படின்னு. ரெண்டு பேரும் ரொம்ப உயிர் நண்பர்கள். ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டி ஒன்று இருக்கிறது என்றால், ஒன்று இருக்க முடியும் என்றால் அது நட்பாக மட்டும்தான் இருக்க முடியும் என் இனிய நண்பர்களே. ஏன்னா உறவுக்குள்ள ஜாதி இருக்கும், சமயம் இருக்கும், நீ நானும் க்ளோஸு, நாமெல்லாம் சொந்தம் பந்தம் ரத்தம் அப்படிலாம் இருக்கும். ஆனா இது எல்லாமே இல்லாட்டாலும் இதயத்தால் மட்டும் இணைந்திருக்க முடியும் என்று நிரூபிப்பதற்கு பெயர்தான் நட்பு என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள். ஆனா இந்த செஞ்சி கோட்டையை தேசிங் ஆள்வதை பிடிக்காத ஒரு நவாப் என்ன பண்ணாரு, இவங்க மேல படையெடுக்கணும்னு குறிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனா மகமத் கான் கூட இருக்கும்போது இவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவர் மகமத் கானுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கல்யாண நாள் அன்னைக்கு அவன் வர முடியாது இல்லையா, அந்த அன்னைக்கு போரடிச்சு போறார், படையெடுத்து போகிறார். இந்த செய்தி கேட்ட உடனே மணவரையில் அமர்ந்திருந்த மகமத் கான் திருமணத்தை அப்படியே விட்டுவிட்டு குதிரையில ஏறி நண்பனுக்காக போர்க்களத்துக்கு வருகிறார். ரெண்டு பேரும் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். மகமத் கான ஒருத்தன் குருவாளால குத்தி கொன்று விடுகிறான். நண்பன் சாவதை பார்த்த உடனே ராஜா தேசிங்கு அவனை கொன்ற எல்லோரையும் கொன்றுவிட்டு வாளை தூக்கி மேலே எறிந்து தன் நெஞ்சை காட்டி நெஞ்சிலே வாளை வாங்கி தன் உயிரை விட்டார். இந்த தமிழ் மண்ணில் தன் நண்பனுக்காக ஒரே இடத்தில் உயிரை கொடுக்க முடியும் என்று வரலாற்றில் ஒரு நண்பர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இது என்னைக்கோ நடந்தது அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா 2 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ்ல ஒரு செய்தி நான் பார்த்தேன். அரியலூர்ல ஜெயங்கொண்டான் அப்படின்னு ஒரு ஊர் இருந்திருக்குங்க. அதுல 2 பேர் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் மகாலிங்கம், இன்னொருத்தர் பேர் ஜெயிலாபுதீன். ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப நண்பர்களா இருந்திருக்கிறாங்க. மதம் கடந்து ஜாதி கடந்து அவ்வளோ ஒற்றுமையா 2 பேர் இருந்திருக்காங்க. 70 வயசு ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பெருசானதுக்கு அப்புறமும் வயசானவங்களானதுக்கு அப்புறமும் ரெண்டு குடும்பமும் ரொம்ப அன்போடும் ஒற்றுமையோடும் ரெண்டு சமய திருவிழாக்களையும் ஒன்னா கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. 70 வயசு ஆயிடுச்சு இல்லையா, திடீர்னு மகாலிங்கம்ங்கிறவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த நண்பன் இருக்காருல்ல, இவருக்கு தாங்கவே முடியல. ஜெயிலாபுதீனுக்கு அவன் எப்படி இருக்கான், என்ன செய்யுது, சரியாயிட்டானா, வந்துருவானான்னு பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அதே ஆஸ்பத்திரிக்கு இவரையும் கொண்டு போய் பக்கத்திலேயே சேர்த்தாச்சு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல அட்மிட் ஆயிட்டு, உனக்கு பரவாயில்ல இல்லடா, உனக்கு ஊசி போட்டாங்களாடா, உனக்கு குளுக்கோஸ் வந்துச்சாடா, இப்படியே ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் இந்த ஜெயிலாபுதீனுக்கு ஹார்ட் பயங்கரமா வலி வந்து இறந்துடுறார். ஆஸ்பத்திரியில இறந்துடுறார்.
இதை பார்த்து மகாலிங்கம்ங்கிற அந்த நண்பர் துடித்து கொண்டே இருக்கிறார். இவருடைய உடலை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திரும்புவதற்குள் இங்கே ஆஸ்பத்திரியில மகாலிங்கம் இறந்து போகிறார். இது நடந்த உண்மை சம்பவம். 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்தது. ஒரு நண்பன் இறந்து போனான் என்ற சொல்லை கேட்ட உடனே இன்னொரு நண்பன் உயிர் கொடுக்க முடியும் என்று நிரூபித்தது நம்முடைய தமிழ் மண். இந்த நட்பு இன்றைக்கும் வாழ்ந்திருக்கிறது. இவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. நண்பன் இறந்துட்டான்னு இவருக்கு உயிர் போயிடுச்சு. இப்படிப்பட்ட உண்மையான நட்புக்கு முன்னால் ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் கிடையாது என்று அவர்கள் மிக சிறப்பாக நிரூபித்திருக்கிறார்கள். இன்னொன்று, நம்ம எல்லாம் நிறைய இங்க பெண்கள் வந்திருக்கிறீங்க. பொதுவாகவே நட்பு அப்படின்னாலே நம்ம யாரை பத்தி பேசுவோம்? ஆண்கள் தான் நண்பர்களா இருப்பாங்க. நண்பன்டா அப்படிதான் சொல்லுவோம். தோழி அப்படின்னு கூட நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா ஆண்கள் தான் நட்புக்கு உரியவர்கள். ஆண்களுடைய நட்பு தான் வரலாறு முழுக்க, புராணம் முழுக்க, இலக்கியம் முழுக்க, இதிகாசம் முழுக்க பேசப்படுகிறது. அப்ப பெண்கள் நட்புக்குரியவங்க இல்லையா? 2 பெண்கள் நட்பா இருக்க முடியாதாம்மா? நீங்க சொல்லுங்க, நட்பா இருக்க முடியுமா முடியாதா? முடியும் தானே. ஏன் பெண்களுடைய நட்பு நமக்கு தெரியவே இல்லை? பெண்களுடைய நட்பு ஏன் பேசப்படுவதே இல்லை? எப்படி பெண்களுடைய எழுத்தும் பெண்களுடைய வெற்றியும் பெண்களுடைய சாதனையும் ஓங்கி ஒலிக்கப்படவில்லையோ, அதே போல பெண்களுக்குள் இருக்கக்கூடிய உண்மையான ஆதர்சமான நட்பும் இந்த உலகத்தில் கவனிக்கப்படாமலேயே போய்விடுகிறது. நீங்க இயக்குனர் சேரன் தெரியும் இல்லையா? பாரதி கண்ணம்மா. பாரதி கண்ணம்மானா சினிமா படம், நாடகம் கிடையாது. பொற்காலம், ஆட்டோகிராஃப், தவமாய் தவம் இருந்து, தேசிய கீதம், இந்த மாதிரி ரொம்ப சிறந்த படங்களை எல்லாம் எடுத்து ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருந்தார். அப்ப அவர் வந்த காலத்துல தமிழ் சினிமாவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் கொண்டு வந்தார். அந்த இயக்குனர் சேரன் டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவர் வாழ்க்கையை பத்தி எழுதினார். அதை தற்செயலா படிக்கும்போது அவங்க குடும்பத்துல நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சேரனுக்கு 2 தங்கச்சிகள். ஒருத்தங்க பேரு ரமாதேவி, இன்னொருத்தங்க பேரு வனிதா. 2 தங்கச்சி. அவங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய பாட்டி இருப்பாங்களா, அம்மாவுடைய அம்மா, அவங்க இவங்க குடும்பத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த 2 பொம்பளை பிள்ளைங்களையும் பேரை சொல்லியே கூப்பிட மாட்டாங்க. ஒருத்திய பாப்பாத்தின்னு கூப்பிடுவாங்க, இன்னொருத்திய கருப்பாயின்னு கூப்பிடுவாங்க. ஏன் பாட்டி இப்படியே கூப்பிடுறேன்னா, ஆமாடா அவ தான் பாப்பாத்தி, இவ தான் கருப்பாய் இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்குது. உடம்பு சரியில்லாம போகும்போது அப்படியே அணத்திக்கிட்டே இருந்திருக்குது. பாப்பாத்தி காப்பாத்து, கருப்பாயி காப்பாத்துன்னே அந்த பாட்டி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. 2 பொம்பளை பிள்ளைங்களையும் விக்ஸ் எடுத்து தேய்க்குதுங்க, வெண்ணி எடுத்து உத்தரம் கொடுக்குதுங்க. சேரன் சொல்லியிருக்காரு, மொதல் அந்த பாப்பாத்தி கருப்பாயின்னு சொல்றதை விடு, இவளுகளை பேரை சொல்லி கூப்பிட்டு பழகு, நீ கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு பைத்தியம் தான் பிடிக்க போகுது அப்படின்னார். படக்குன்னு ஆவேசம் வந்த மாதிரி அந்த பாட்டி எந்திரிச்சு உட்காந்து சொல்லியிருக்கு, என்னடா அப்படி சொல்ற, ஏன் இப்படி சொல்ற? பாப்பாத்தி கருப்பாயினா யாருன்னு தெரியுமா உனக்கு? நம்ம குலதெய்வம்டா. அவங்களுக்கு குலதெய்வம் 2 பெண் தெய்வங்கள், அவங்க பேரு பாப்பாத்தி கருப்பாயி. சரி, அதுல என்ன இருக்கு? அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாறு உனக்கு இருக்கு தெரியுமா? நம்மலாம் ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள் புதுக்கோட்டையில குடுமியான் மலைக்கிட்ட ஒரு அத்துவான காட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க வாழ்க்கையில மழை வரல, விவசாயம் எல்லாம் நொடிச்சு போய் இனிமே வாழவே முடியாதுன்னு நம்மளை மாதிரி குடியான சாதியை சேர்ந்தவங்க எல்லாம் இனிமே இந்த ஊர்ல வசிக்க வேண்டாம், பஞ்சம் பழைக்கிறதுக்கு எங்கிட்டாவது போயிடலான்னு மாட்டு வண்டியை கட்டிட்டு கிளம்புனாங்க. அங்கேயே இந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்கெல்லாம் நாங்கள் இங்கேயே இருந்து வாழ்ந்துக்கிறோம், வாழ முடிஞ்சா வாழ்றோம், இல்லைன்னா சாகுறோம்னு இருந்துக்கிட்டாங்க. அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணும் நம்ம குடியானவங்க குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணும் சின்ன பிள்ளையில இருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா பழகுனாங்க. அவ பாப்பாத்தி, இவ கருப்பாயி, ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஒன்னாதான் போகுங்க, ஒன்னா சாப்பிடுங்க, ஜாதி மதத்தை பத்தி யார் பேசினாலும் நீங்க என்னவும் பேசிட்டு போங்க, நாங்க ரெண்டு பேரும் சிநேகிதிக, நாங்களாம் எஞ்சோட்டு பொண்ணுங்கன்னு ஒன்னா சுத்துங்க. அவ்வளவு அன்பா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இப்ப இந்த குடும்பம் கருப்பாயி குடும்பம் கிளம்பிருச்சு ஊரை விட்டு பஞ்சம் பிழைக்க, பாப்பாத்தி குடும்பம் ஊர்லயே தங்கிருச்சு. இப்ப மாட்டு வண்டியை கட்டிட்டு இந்த குடும்பம் கிளம்புது. இந்த ரெண்டு பிள்ளைகளும் கட்டி சேர்ந்து பிடிச்சி அழுகுறாங்க. 13 14 வயசு பிள்ளைங்க ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. இந்த பிள்ளை சொல்லுது, என்னையும் இவ கூட சேர்த்து அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு. அவ சொல்றா, இல்லைன்னா என்னைய மட்டும் இவ கூட விட்டுட்டு போயிருங்க, நான் இந்த ஊர்லயே இருந்துக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவளை தூக்கி மாட்டு வண்டியில வச்சு கொண்டு போயிட்டாங்க. இந்த பிள்ளைய வீட்டுல அடைச்சு போட்டாங்க. நைட்டு ஆகுது. மாட்டு வண்டி கடந்து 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 நடு காட்டுல போய் நைட்டு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இரவு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில போலான்னு மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு எல்லாம் அங்கங்க படுத்துட்டாங்க. நைட்டு இந்த பிள்ளைக்கு தூக்கமே வரல. இனிமே நம்ம ஊரை விட்டு போயிட்டோம்னா எந்த காலம் இங்க வரப்போறோம், நம்ம பாப்பாத்தியை பார்க்கவே முடியாம போயிருமோன்னு படக்குன்னு நடு ராத்திரி எழுந்துச்சு வந்த வழியா திடு திடு திடுன்னு காட்டுக்குள்ள ஓடி வர்றா. ஓடி வரும்போது எதுக்க பாக்குறா, இதே வேகத்துல இன்னொருத்தி அங்கிருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கா. யாருன்னு பார்த்தா அந்த பாப்பாத்தி ஓடி வந்துகிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் நடு காட்டுக்குள்ள சந்திச்சு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்ன பிள்ளை நம்மளை இப்படி பிரிச்சுட்டாங்க, இனிமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம பார்க்க முடியாமே போயிருமோ, நம்ம ஒன்று சேரவே முடியாதோ, இனிமே நம்ம கதை பேசவே முடியாதோ, கை கோர்த்து நடக்கவே முடியாதோன்னு ரெண்டு ஏங்கி ஏங்கி அழுகுது. உன்னையும் விட்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க, என்னையும் கூட்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யறது? இந்த பிள்ளை சொல்லுது, சேர்ந்து வாழ்றதுக்கு தானே இவங்க கிட்ட நம்ம பெர்மிஷன் கேட்கணும், அனுமதி கேட்கணும். சேர்ந்து சாகிறதுக்கு இவங்க கிட்ட ஏன் அனுமதி கேட்கணும், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செத்துருவோன்னு ரெண்டு பேரும் ஒரு மெட்டக்கணத்துல விழுந்து செத்துடுறாங்க. இப்போ விடியிற நேரமாச்சு. ரெண்டு பிள்ளைகளே காணும்னு ரெண்டு குரூப்பும் தேடி தேடி வர்றாங்க. பார்த்தா அந்த பாழும் கிணத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி தான் இருந்திருக்கு. அதுக்குள்ள விழுந்து ரெண்டு குழந்தைகளும் இறந்து போய்விட்டார்கள். இறந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஜாதி பாகுபாடு இல்லாமல் ஒரே இடத்துல வச்சு எரித்து பாப்பாத்தி கருப்பாய் என்று அந்த ரெண்டு ஜாதிக்காரர்களும் ரெண்டு குழந்தையையும் இன்றைக்கு வரைக்கும் குலதெய்வமாக வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள் என்றால் ரெண்டு பெண்களுக்கான நட்பு இன்றைக்கு அங்க குலசாமியாக வழிபாடு செய்யப்படுகிறது. இதை அவங்க பாட்டி சொன்ன உடனே சேரன் அதை எழுதியிருக்கிறார். ரெண்டு பெண்களுடைய நட்பு இங்கே குலதெய்வமாக வழிபாட்டில் இருக்கிறது என்றால் பெண்களின் நட்பு எவ்வளவு ஆச்சரியத்திற்கு உரியது அப்படின்னு. இப்ப என்னைக்கோ ஒரு குலசாமியாக ஒரு பெண்ணின் நட்பு இருக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் சில வருடங்களுக்கு முன்னால கேரளால எஸ்தர்னு ஒரு பொண்ணு படிச்சிட்டு இருந்தா.
அங்கே ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை நல்லா படிக்கும். அவளுக்கு முடி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே இருக்கும். அப்படி ரெட்டை ஜடை போட்டானாலே பெருசாக இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் இப்போ இவளுக்கு எவ்வளோ முடி பாரேன் அப்படின்னு கண்ணு வைப்பாங்க. அவ்வளவு முடிக்கு சொந்தக்காரி, நல்லா படிக்கக்கூடியவ, அழகான பொண்ணு. திடீர்னு அந்த பொண்ணுக்கு ஒரு காய்ச்சல் வருகிறது. வைரல் ஃபீவராக இருக்குது, ஃப்ளூ ஃபீவராக இருக்குன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. நிறைய பவர் கூடின மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பிள்ளைக்கு முடி கொட்டிடுச்சு. வீட்டில் இருக்கும் போதே முடி கொட்டிடுச்சு. இனிமேல் நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், போனால் எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்க, என் தலை மொட்டையாயிடுச்சுன்னு அந்த பிள்ளை அழுதுகிட்டே வீட்டில் இருக்குது. வீட்டை விட்டு போக மாட்டேங்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. டீச்சர் ஆள் மேலே ஆள் அனுப்பி விட்டு பார்க்குறாங்க, கல்வி நிறுவனத்துலேருந்து சொல்லி பார்க்குறாங்க, நிர்வாகத்துலேருந்து பெரியவங்க வந்து பேசுகிறாங்க. நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். ரூமுக்குள்ளே அந்த பிள்ளை அடைஞ்சு கிடக்குது. திடீர்னு ஒரு நாள் அவ கூட படித்த 39 வகுப்பு தோழிகளும் போய் கதவை தட்டுறாங்க. எஸ்தர் நீ வா, எஸ்தர் நீ நல்லா படிக்கக்கூடியவ, உன் படிப்பு வீணாகக்கூடாது, வா பிள்ளை வெளியே வா. நான் வரமாட்டேன், நீங்கள் எல்லாரும் என்னைய பார்த்தா சிரிப்பீங்க, நான் வரமாட்டேன், தயவு செஞ்சு போங்க. சரி போகிறோம், ஒரு நிமிஷம் கதவை திறந்து எங்களை பார்த்துட்டு நீ கதவை பூட்டிக்கோ அப்படின்றாங்க. ஏன் இவ்வளவு தொந்தரவு பண்ணுறாங்கன்னு அந்த பிள்ளை கதவை திறந்து பார்க்கிறது. அவளோடு படித்த 39 மாணவிகளும் தலையை மொட்டையடித்து விட்டு அங்கே வந்திருந்தார். என்ன நட்பு பாருங்க. உன் ஒருத்தி மொட்டையடிச்சா தானே உனக்கு கஷ்டமா இருக்கு. வகுப்புல 40 பேரும் மொட்டை தலையோடு உட்கார்ந்திருந்தால் யார் யாரை கேலி பண்ண முடியும்? நம்ம 40 பேர் இப்படியே இருப்போம், உனக்கு முடி வளரும் வரை, உனக்கு உடல் சரியாகும் வரை நாம் எல்லாருமே இப்படி இருப்போம் என்று அந்த பிள்ளையை படிப்பதற்காக அந்த பிள்ளைகள் அழைத்து கொண்டு போனார்கள் என்பதை அந்த நியூஸ் பேப்பர்ல பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. இன்னைக்கு தானே ஜாதி சமயம்னு அறிவியல் இவ்வளவு வளர்ந்த பிறகும் நாம் அடித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் உடைத்து விட்டு நட்பால் இந்த உலகம் ஒன்று சேர முடியும் என்று இந்த பள்ளி குழந்தைகள் நமக்கு நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பெரியவர்கள் அவர்களிடமிருந்து பாடம் கற்க மறந்து கொண்டே இருக்கிறோம். பெண்கள் அப்படிங்கிற நட்பு எவ்வளவு உன்னதமானது இல்லையா? நீங்களாம் கொஞ்சம் அப்படியே ரிவர்ஸ் போய் பாருங்க. நம்ம கூட ஸ்கூல்ல படித்த ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூடயே சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பெண் பிள்ளைகள் இன்னைக்கு எங்கே போனாங்கன்னு தெரியல, என்ன ஆனாங்கன்னு தெரியல. கொஞ்சம் வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம், ஃபேஸ்புக் வந்ததுக்கப்புறம், ரீயூனியன் ஒன்று வச்சதுக்கப்புறம் நம்ம வகுப்பில் இருந்த 70 பேரில் ஒரு 10 பேரை கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதானே கண்டுபிடிச்சோம். மீதி உள்ள 60 பிள்ளைகள் என்ன ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பாட்டிமா சொல்லுங்க, உங்க கூட சின்ன பிள்ளையில விளையாடின பொம்பளை பிள்ளைங்க என்னாச்சுன்னு தெரியுமா? என்ன ஆனாங்க? அதெல்லாம் அது சொல்லுது, உசுரோட இருக்காள என்னன்னே தெரியல, என் கூட தான் இருந்தாவ, ஒன்றா தான் இருந்தோம், ஜவு மிட்டாயெல்லாம் பிரித்து சாப்பிட்டோம், நெல்லிக்காய்லாம் சாப்பிட்டோம், கிளாச்சிக்காய் சாப்பிட்டோம், காக்கா கடிச்சு எத்தனை ஆரஞ்சு மிட்டாய் நம்ம தின்றுப்போம், வகுப்புக்கு பின்னாடி உட்காந்து எத்தனை பேரை கேலி செஞ்சிருப்போம். ஆனால் இந்த காலத்தை எல்லாம் இன்றைக்கு திருப்பி பார்த்தால் அந்த நட்பின் அடையாளமாக ஒரு துளி கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறது. அந்த தோழிமார்களுக்கு இடையிலான அந்த நட்பை கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு கவிதையில் பதிவு செய்திருப்பார். இதை பெண்களால் கூட பதிவு செய்யவே முடியாது. ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு இடையிலான ஒரு நட்பை ஒரு பொண்ணு எழுதுற மாதிரி தோழிமார் கதை அப்படின்னு வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார். இதை சொல்லிட்டு இன்னும் ஒரு தகவல் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். நான் அண்ணன் அடுத்து பேசணும். அந்த பொண்ணு சொல்றா, கிராமத்துல ஒன்னா சேர்ந்து சுத்தின பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும். இப்ப வயசாயிடுச்சு. வயசான காலத்துல தோழிய நினைச்சு அவ திரும்பி பார்க்கறா. தன் பழகுன அந்த பாலிய நட்பை அவள் நினைச்சு பார்க்கறா. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனை அடங்கு மரம், கிளையெல்லாம் கூடு கட்டி கிளி அடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா. சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அகுறுதுன்னு இறுக்கி முடி ஓட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா. மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தான் அரிக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா. கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனாறு கடதேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால கடிச்சு பங்கு போட்ட வேளையில வீதி மண்ணில் விழுந்து ரெண்டு துண்டா நொறுங்கிருச்சே ஏண்டி நினைவிருக்கா. வெள்ளாறு சலசலக்க வெயில் போல பளபளக்க வெள்ளி துருவல் போல வெள்ளை மணல் சலசலக்க கண்ணாமூச்சு ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடுவப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக என் காலு கொலுச எடுத்தொனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பத்தேன் ஏண்டி நினைவிருக்கா. ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோம் இடி விழுந்த ஓடானோம், 20 வயசோட இருவேறு திசையானோம், தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, ஓம்புள்ள ஓம்புருசே ஓம்பொழப்பு உன்னோட, ஏம்புள்ள ஏம்புருசே ஏம்பொழப்பு என்னோட, நாளும் கடந்துருச்சு நரை கூட விழுந்துருச்சு, வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆனை அடங்கும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு அப்படின்னு அந்த கவிதையை அவர் நிறைவு செய்திருப்பார். ரெண்டு பெண் தோழிகளுக்கு இடையே மலர்ந்திருக்கிற அந்த நட்பு காலத்தின் நெருக்கடியில் மீண்டும் சந்திக்கவே முடியாதபடி அந்த புயல் காத்தில் சாய்ந்து விழுந்த ஆலமரத்தை போலவே கனவாக பழம் கதையாக காணாமல் போய்விட்டது என்பதை இந்த கவிதையில் அவர் மிக அழகாக பதிவு செய்திருப்பார். இந்த மாதிரி மனசுக்குள் எந்நேரமும் ஒரு மயக்கத்தை, ஒரு மலர்ச்சியை, மகிழ்ச்சியை தரக்கூடிய நட்பை நாம் என்னைக்குமே விட்டு கொடுத்து விடக்கூடாது. ரெண்டு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெர்மானிய திரை இயக்குனர் ஒருத்தர், வெர்னர் ஹெர்ஷாக் அப்படின்னு அவருக்கு பேர். அவர் ஒரு சின்ன புக்கு எழுதினார், ரொம்ப சின்ன புக். அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சில சம்பவத்தை ஒரு குறிப்பு மாதிரி எழுதினார். ஆன் வாக்கிங் the ice அப்படின்னு ஒரு சின்ன நாள் குறிப்பு. அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவர் ஜெர்மனியில இருக்கிறாரு. அவருடைய உயிர் தோழி ஒருத்தி பாரிஸ்ல இருக்கிறா. திடீர்னு அவளுக்கு உடம்பு சரியில்லை, நாளுக்கு நாள் நலிஞ்சுக்கிட்டே வர்றா. இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துல அவ சாகிற மாதிரி கண்டிஷனுக்கு வந்துட்டா. ஒரு நாள் இவருக்கு ஃபோன் பண்றா, டேய் நான் ரொம்ப முடியாம ஆயிட்டேன்டா, சீக்கிரமே செத்துருவேன் டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம மற்ற சொந்தக்காரங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டேன், உன்னை மட்டும்தான்டா பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு தடவை வந்துட்டு போயிடேன், உன்னையும் பார்த்துட்டா நான் நிம்மதியாக சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். உயிர் தோழி கடைசி ஆசையா உன்னைய பார்க்கணும்னு சொல்றான். இப்ப நண்பனா இருக்கிற நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்யணும்? டக்குன்னு ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி போகணும், இல்லை கார் எடுத்து போகணும், இல்லை பஸ்ஸில் போகணும், இல்லை பைக்லையாவது போகணும் இல்லையா? ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணார் தெரியுமா? நான் கண்டிப்பாக உன்னைய பார்க்க வர்றேன், நான் வர்ற வரைக்கும் நீ சாக மாட்டேன்னு ஃபோனை வச்சுட்டு நிறைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நடந்தே போறார். ஜெர்மன்ல இருந்து பாரிஸ்க்கு. கடுமையான குளிர் பனி விழக்கூடிய காலம், நடந்தே போறார். 4 வாரம் நடந்து போய் தோழியை பார்க்க போறாரு. அவ உடம்பு சரியாகி எந்திரிச்சு உட்காந்துருக்கிறா. என்னடா என்ன அதிசயம்? அவ சொன்னாரு, நான் 4 வாரம் நடந்துதான் உன்னைய பார்க்க வருவேன், வருகிற ஒவ்வொரு வினாடியும் நீ உயிர் பிழைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு தான் வருவேன், நான் வரும் வரை நீ சாக மாட்டாய் என்று நான் நம்பினேன், நீ பிழைச்சிட்ட. ஒரு சாக போகிற உயிரை காப்பாற்றுவது இறைவன் என்று நீங்கள் நம்பினால் உண்மையான நண்பர்கள் கூட இறைவனுக்கு சமமானவர்கள் என்பதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். இது அந்த இயக்குனர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவமா புத்தகமாவே போட்டிருக்காரு. இவர் போற வரைக்கும் அவங்க சாகல, போன உடனே உயிர் பிழைச்சு எந்திரிச்சிட்டாங்க, இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நட்புக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. கடைசியா ஒண்ணு, ஒரு கிராமத்துல சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சு வளர்ந்த 2 நண்பர்கள், ஜிம்காரின்னு ஒருத்தன் பேர், ஒருத்தனுக்கு பில் அப்படின்னு பேர். 2 பேரும் ஒன்னாவே வளர்றாங்க. 2 பேருக்கும் ராணுவத்துல சேரணும்னு ஆசை. ஒரே ரெஜிமெண்ட்ல படை வீரர்களா போய் சேர்ந்துடுறாங்க. ரொம்ப நல்ல ஜாலியா போயிட்டு இருக்கு. திடீர்னு எதிர்நாட்டு படையோட இவங்களுக்கு சண்டை வந்துருது, எதிர்நாட்டோட இவங்களுக்கு சண்டை வருது. அந்த சண்டையில கூட யுத்த காலத்தில் கூட பக்கத்துல பக்கத்திலே தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேப்டன் கொடுத்த ஆணையின்படி அவன் கொஞ்சம் தள்ளி போயிட்டான் பில்லு, ஜிம்காரி இந்த பக்கம் வந்துட்டார். திடீர்னு எதிரி நாட்டுல இருந்து போடப்பட்ட ஒரு குண்டு அந்த பக்கம் சத்தம் கேட்குது. ஐயோ அப்படின்னு அந்த பில்லுடைய குரல் கேட்கறது. இவங்க எல்லாம் பதுங்கு குழிக்கு வந்துட்டாங்க. கேப்டன் சொல்றாரு, குண்டு சரியா அங்க உள்ள ஆட்கள் மேலேயே விழுந்துருச்சு, கண்டிப்பா அங்க உள்ள 5 பேர் இறந்து போயிருப்பாங்க, நாம அந்த பதுங்கு குழியை விட்டு வெளியில போகக்கூடாது, போனா நமக்கும் ஆபத்து, இங்கேயே உட்காந்துருவோன்றார். இப்ப ஜிம் சொல்றான், அதெல்லாம் இருக்கட்டும், பில்லுடைய சத்தம் கேட்டது, ஐயோன்னு அவன் கத்துன சத்தம் கேட்டது, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இல்லடா அவன் பிழைக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயமா அவன் செத்து தான் போயிருப்பான், இப்ப நீ போனேன்னா ஓ உயிருக்கும் ஆபத்து, உன்னால எங்களுக்கும் ஆபத்து, போகாத அப்படின்றார். இல்லை நான் போய் தான், அவன் என் உயிர் நண்பன், நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் இங்கே நாங்கள் செலெக்ஷன் ஆகி வந்தோம், செத்தா கூட நான் அவன் கூட செத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் கட்டளையை மதிக்காம போயிடுறான். போய் அவனை தேடி பார்க்குறான், அவன் அங்கே விழுந்து கிடக்குறான். திரும்பி அவனை தூக்கி தோளில் போட்டு பதுங்கு குழிக்கு வர்றான். இப்போ அந்த கேப்டன் சொல்கிறார், நான் தான் சொன்னேன்ல இறந்துட்டான்ல, ஆமாம் அவன் தான் என் செத்து போயிருப்பான்னு நான் சொன்னேன்ல, சொல்ல சொல்ல கேட்காம நீ ஏன் போன, தேவையில்லாமல் ஆபத்தை இழுத்துட்டு வந்திருக்கிற. அவன் அவனை இறந்து போனவனை படுக்க வச்சுட்டு கேப்டன்கிட்ட கண் கலங்கி சொல்கிறான், கேப்டன் நான் போகிற வரைக்கும் அவன் உயிரோட தான் இருந்தான், தன் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். நான் போன உடனே என் கையை பிடிச்சிட்டு சொன்னான், யாரு வராட்டாலும் வந்தாலும் என் நண்பன் நீ வருவன்னு நான் நம்பிக்கிட்டு தான்டா இருந்தேன், உன்னை பார்த்துட்டேன், என் குடும்பத்தை நீ காப்பாத்துன்னு என் மடியில தான் சார் இறந்தான். நான் போகாம இருந்திருந்தா அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்த ஒரு துரோகியாக இருப்பேன். நான் போனதுனால என் நண்பன் வருவான் என்கின்ற அந்த நண்பனின் நம்பிக்கையை காப்பாத்தினேன் இல்லையா, இந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கைக்கு போதும் என்று சொன்னான். உண்மையிலே உறவுகள் எல்லாம் கூட நம்மை கழற்றி விட்டாலும் நம்மை கடைசி வரைக்கும் கைப்பிடித்து கொண்டு போகிற நட்பு என்கின்ற அந்த உன்னதத்திற்கு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை தர வேண்டும். என் இனிய பெரியவர்களே, பெற்றோர் பிள்ளைகள் என்கின்ற உறவை ஒரு முதியோர் இல்லம் பிரித்துவிடும். பெற்றோர் பிள்ளைகள் என்ற உறவை ஒரு முதியோர் இல்லம் பிரித்துவிடும். அண்ணன் தம்பிகள் என்கின்ற உறவை ஒரு சொத்து பத்திரம் பிரித்துவிடும். அக்கா தங்கை என்கின்ற உறவை 10 பவுன் நகை பிரித்துவிடும். அக்கா தங்கை என்கின்ற உறவை 10 பவுன் நகை பிரித்துவிடும். கணவன் மனைவி என்ற உறவை கூட ஒரு விவாகரத்து பத்திரம் பிரித்துவிடும். ஆனால் யாராலும் எதாலும் பிரிக்க முடியாத ஒன்று இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது நட்பாகத்தான் இருக்க முடியும். நம்மை அழ வைப்பதற்கு நம் உறவுகள் 100 காரணங்களோடு காத்திருக்கிறார்கள். ஆனால் நம்மை சிரிக்க வைப்பதற்கு நம் நண்பர்கள் 1000 காரணங்களோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நட்பை கைவிட்டு விடாதீர்கள். சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் நட்பல்ல, சிலுவை கிடைத்தால் சுமப்பதும் நட்பு என்பதை இந்த உலகத்திற்கு அறிவித்த நல்ல நண்பர்களை துணையாக கொள்ளுங்கள்.